ஹாய், இது பாட்டு பாட்டாக பாருங்கள். நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதுல என்னடி உண்டாச்சு? நான் பூவை எடுத்து, நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும் சரிதான் சரிதான், அத்தனை இணைத்தவன் கத்துக்கணும் சோகந்தான் சோகந்தான். அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும் சரிதான் சரிதான், அத்தனை இணைத்தவன் ஒத்துக்கணும் சுகந்தான் சுகந்தான். தென்பழனி சந்தனந்தான் இங்க ஒரு பெண்ணாச்சா, என்னென்னவோ என்னமுந்தான் என்ன கண்டு உண்டாச்சா. ஓ முந்தானைய இழுக்கட்டுமா சும்மா இரு, ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா கொஞ்சம் பொறு. அடி பூவே பொண்ணே கண்ணே இங்கே வா ஹோய். நான் பூவே எடுத்து நீ பூவே எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. லா, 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 லா. லா, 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 லா. பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான் சுடுதா சுடுதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான் வருதா வருதா. பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான் சுடுதா சுடுதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான் வருதா வருதா. தென்னங்கீழ தென்றலத்தான் பின்னுறது அங்கேதான், செவ்விலடி சேலை கட்டி மின்னுறது இங்கேதான். ரெண்டு கண்டாலடி அளக்குறது உம்மேனிதான், என்ன கண்டாலுமே கொதிக்கிறது என் மேனிதான். அடமச்சான் வச்ச கண்ணு இங்கேதான். நீ பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. என் மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், என் மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதுல என்னவ உண்டாச்சு?
நாம் பூவை எடுத்து நீ பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.